ஜனவரி 1, 2026 அந்த வருடம் முழுவதும் நம்ம வீடு செல்வ செழிப்புடன் இருக்க இந்த லட்சுமி குபேர தீபத்தை ஏற்றி வைக்கணும். லட்சுமி குபேர தீபம் மகாலட்சுமியை வரவேற்பதற்காக ஏற்றக்கூடிய தீபம். இந்த ஒரு விளக்கு நம்ம வீட்டில் ஏற்றி வைத்தாலே அன்றைய தினத்தில் நம் வீட்டுக்கு குலதெய்வம், குபேர பகவான், குரு பகவான் அனைவரும் வாசம் செய்வார்கள். புத்தாண்டு முதல் நாள் வியாழக்கிழமை வருகிறது. வியாழக்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த தீபம் ஏற்றி வைத்தால் தேவர்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். லக்ஷ்மி குபேர தீபம் ஏற்றுவதற்கு ஒரு பித்தளை தாம்பாளம், அந்த தாம்பாளத்தில் ஒரு கைப்பிடி அளவு மருதாணி இலை, மருதாணி இலை மேலே 11 நாணயங்கள், 1 ரூபாய் நாணயங்கள் எடுத்து மருதாணி இலை மேலே வச்சிடுங்க. ஒரு அகல் விளக்கில் உப்பு, இன்னொரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி திரி போட்டு வைக்கணும். நெய்யிலேயே 2 ஏலக்காய் போட்டுருங்க. அதுக்கப்புறமா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றணும். தீபத்தை ஏற்றி இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லணும். விளக்கு ஏற்றி வைத்து அந்த இடத்துல அமர்ந்து தனம், தானியம், பணம், வசி வசி அப்படின்ற இந்த ஒரு வரி மந்திரத்தை 21 முறை உச்சரிங்க. 21 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லிட்டு உங்களுக்கு என்னெல்லாம் அந்த வருடத்தில் செய்யணும், எதெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வேண்டிக்கிட்டு மகாலட்சுமி தாயையும் உங்கள் குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கோங்க. குலதெய்வம் அன்றைய தினத்தில் நம்ம வழிபாடு செய்யணும். குலதெய்வத்திற்காக தான் நெய் விளக்கு ஏற்றி அன்று நாம் பூஜை செய்கிறோம். லக்ஷ்மி குபேர தீபம் இப்படி ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் நம் வீட்டிற்கு குலதெய்வம் அருளும் கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சம் ஐஸ்வர்யம் பெருகும், குரு பகவான் குபேர பகவான் அனைவரின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இந்த விளக்கை ஏற்றி வைத்து அன்றைய தினத்தில் உங்கள் வீட்டுக்கு அஷ்டலட்சுமியை அழைத்து கொள்ளுங்க. இந்த லக்ஷ்மி குபேர தீபத்தை ஏற்றி வைத்தால் அஷ்டலட்சுமியும் வருகை தருவார்கள். இந்த வீடியோ பற்றி முழு டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.